Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட மார்ச் பதினொன்று இன்றைக்கி எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே ஒருத்தி உட்காந்து வெளியே உட்காந்து பூஜை பண்ணிகிட்ருக்கா, சுமங்கலி சுமங்கலி பூஜை பண்ணிகிட்ருக்கிறா அப்படின்ட்டு இருக்க, என் புருஷன் வந்து எனக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் போயிடக்கூடாது, எனக்கு தாலி பாக்கியம் கொடு அப்படிங்கிற மாதிரி பூஜை பண்ணிகிட்ருக்கா. ஏம்மா எப்படிம்மா இது சாத்தியமாகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இதெல்லாம் வந்து சாமி நம்பிக்கை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சைடு இருந்தாலும் வந்து நம்ம அதுக்காக வேலை செய்யணும் அப்படிங்கிறது தான். அதை வந்து நம்பாமல் வந்து இவன் வந்து ஒன்றுமே பண்ணாமல் சாமி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு விட்டு அவள் வந்து வேண்டிகிட்டு இருக்கிறா. இன்னொரு சைடு வந்து கருப்பு வந்து சேதுவும் பிளான் பண்ண மாதிரி வந்து கருப்பு வந்து ஆறுமுக வீட்டுக்கு போனால் வந்து அங்கே வந்து அவங்க சொல்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்காரர் சொல்கிறாரு, அவங்க வந்து வசந்தி அப்படிங்கிற ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற சொல்ல, அங்கே போய் பார்த்தோம்னா அது யார் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழோட அம்மா அப்பா தான். அவங்க வீட்டுக்கு போயிட்டு நன்றி தெரிவிக்க போயிருக்கிறாங்களே, எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா மயங்கி விழுந்த ஆறுமுகத்தோட அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிறனால அவங்க வீட்டுக்கு போயிட்டு நன்றி தெரிவிக்க போன இடத்துல தான் தெரியுது, ஓ இவங்க தான் அம்மா அப்பாவா, இவங்களோட தமிழோட அம்மா அப்பாவா, இது தெரியாமல் போய் அந்த பொண்ணுக்கே துரோகம் பண்ணிட்டேனே அப்படிங்கிற சொல்ல, அந்த பொண்ணோட ஃபோட்டோவை தமிழோட ஃபோட்டோவை வந்து அவங்க அக்கா ரோட்டில் பார்த்துட்டு இவங்களும் இவங்களோட ஹஸ்பண்டும் தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிற சொல்ல, மாற்றி மாற்றி உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களே எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கப்பே புரிஞ்சிருச்சு, ஐயோ இவ்வளோ துரோகம் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு அவன் உண்மையாக சொல்கிறான்ப்பா. நீங்கள் இப்போ எங்கே கிளம்புறீங்க, அவசர அவசரமாக எங்கேயோ கிளம்பிட்டு இருக்கிறீங்கல்ல, எங்கே கிளம்புறீங்க, கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு தானே, நான் தான் வந்து அந்த கல்யாணத்தை நடக்கிறதுக்கு வந்து வழிவகுத்துருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து உண்மையாக சொல்கிறான். நான் தான் எல்லா தப்பையும் பண்ணிட்டேன், ஆறுமுகம் என் நான் தான் அந்த ஆறுமுகம், என் ஃபோன்லேருந்து தான் வந்து தமிழரசி கால் பண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் வந்து சொல்லிட்டேன். ஆனால் வந்து என் ஃபோன்லேருந்து கால் பண்ணது தாமரை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கரெக்டாக கருப்பு வந்து அடி அடின்னு அடிக்க இந்த உண்மையை போய் சொல்லணும் வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து போகிறாங்க. ஏன்னா வந்து யாருமே அங்கே இருக்கவங்களாம் ஃபோன் எடுக்கல அந்த நேரத்தில். ஸோ இந்த இடத்துல பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறா, பாட்டு பாடி பூஜை பண்ணிகிட்டு இருக்கான்னு இருக்க, இவங்க வேகமாக வராங்க. அந்த இடத்துல தொடர்பு போட்டு பிடிக்கிறாங்கப்பா. ஸோ இன்றைக்கி எபிசோட் விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக சூப்பராகவே இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே அடுத்தடுத்து போடுற நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரெகுலராக வரும்.